அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் ஸ்டைலில் பச்சைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சூடான சாதத்தோடையோ இட்லி தோசை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால வாரத்தில் ஒரு தடவை குழந்தைங்களுக்கு மறக்காமல் இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க. ரொம்ப சத்து நிறைஞ்ச ஒரு குழம்பாக இருக்கும். இப்போ இந்த சுவையான பச்சை பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு குக்கரில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்திருக்கேங்க. இதோட அளவு நூற்றம்பது கிராம் இருக்கும். இப்போ இந்த பச்சை பயிரை அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்தி எடுத்துக்கோங்க. நிறம் மாறிடக்கூடாது, அதான அதனால் நிதானமாக இதை வறுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ பச்சை பயிரை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா வறுத்தி எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்துருச்சு. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றுனதுனால சூப்பராக வெந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுத்து நம்ம குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் இந்த பச்சைப்பயிறு குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக பெருங்காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பெருங்காயப்பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போய் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் பொடியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த அந்த பச்சை பயிரை இது கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ பச்சை பயிறு சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கம்மியான குவான்டிட்டியாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தே சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விடுங்க. இது கொதிச்சுட்டு இருக்கிற சமயத்திலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது அப்படியே ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே மிதமான தீயில கொதிக்க வச்சிங்கன்னா இது சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷமாக மிதமான தீயில கொதிக்க விட்டுட்டேன். நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே மேலே இந்த அளவுக்கு தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான கோயம்புத்தூர் ஸ்டைல் பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இதில் கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சை தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த பதிவை பார்த்து இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.